வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடலக்காட்டில் வந்து வாழை ஊடு பயிர் பண்ணியிருக்கோங்க. நேந்திரம் வாழை வந்து ஊடு பயிர் பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம கடலக்காய் செடி நட்டு வந்து அந்த பூ எடுக்கிற டைம் இருக்குது பார்த்திங்களா, அந்த டைமில் வந்து பூ எடுக்கிற அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நம்ம வந்து வாழைக்கண்ணை வந்து நம்ம கடலக்காட்டுக்குள்ளேயே வந்து போட்டு விட்டுறதுங்க. இப்படி போடுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வாழைக்கன்று வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பொழைய போகாதுங்க. எல்லாமே வந்து முளைப்பு திறன் வந்து அதிகமாக இருக்குது. செடியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈரப்பதம் நல்லா கட்டுறதுனால இனிஷியல் ஸ்டேஜில் வந்து நல்லா உங்களுக்கு ஊக்கா அடிமரம் வந்து நல்லா ஊக்கா வந்து நம்மளுக்கு வருதுங்க. பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே இதில் வந்து ஒரு 1000 கட்டை போட்டிருக்குங்க. 1000 கட்டை பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரே ஹைட்டில் இருக்கும், ஒரே தரமாக. அப்போ வந்து வெட்டுக்கு வரும்போது தார் வந்து ஈனும் போது உங்களுக்கு ஒரே டைமில் ஒட்டுக்கா ஈனும் போது உங்களுக்கு வெட்டு வந்து ஒரே டைமில் வரும்போது உங்களுக்கு அமௌண்ட் வந்து நல்லா கிடைக்கும். இதுதான் வந்து ஒரு மெயின் பெனிஃபிட்டுங்க. மெயின் பார்த்திங்கன்னா ஈரப்பதங்க. இனிஷியல் ஸ்டேஜில் வந்து மரம் அந்த முளைச்சி வரும்போது வந்து ஈரப்பதம் வந்து எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த வரைக்கும் நல்லா வந்து முளைச்சி வரும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி கடலக்காட்டில் போடும்போது ஈரப்பதம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால செடிகள் வந்து நல்லா வந்து அடிமரம் ஊக்காவும் தண்டு வந்து ஊக்காவும் வரும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் உங்களுக்கு நல்லாவே தெளிவாக தெரியும். கிட்டத்தட்ட அடிமரம் வந்து செடி சின்ன செடி தான். பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி ஹைட் இருக்குது. அடித்தண்டு பார்த்திங்கன்னா இப்போயே வந்து சரியான ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரென்த்தாக வருது. அப்போ வந்து உங்களுக்கு கொலை தள்ளும் போது தாரும் வந்து பெரிய தாராக வரும். இதை வந்து இதில் ஒரு மெயின் பெனிஃபிட்டுங்க. நான் அடுத்த பதிவில் வந்து நான் கடலக்காட்டில் வேறு என்னென்ன ஊடுபயிர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் பதிவிட்டுறேன். நன்றி.